என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் வடக்கு ஒன்றிய இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நெம்மேலி ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் முன்னாள் முதல்வரும் மறைந்த திமுக தலைவருமான கலைஞர் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசு பொறுப்பேற்று நான்காண்டு செய்த சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேட்டு என்கிற பரந்தாமன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான கடும்பாடி வரவேற்புரை வழங்க சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர்கள் தாவூத் மற்றும் இளம் பேச்சாளர் நா அருண், திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான we Tamilmani, Thirukazhukundram ஒன்றிய சேர்மன் ஆர் டி அரசு ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய பேச்சாளர்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் மத்திய அரசு கல்வி நிதி வழங்காததை கண்டித்து பேசினர். தொடர்ந்து மகளிர் விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு நம்மை காக்கும், நாற்பத்தி எட்டு மக்களை தேடி மருத்துவம், மகளிர் உரிமை தொகை என திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து செய்த பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தளபதியார் தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாகவும், அது மட்டும் அல்லாமல் மண்மொழி மானம் காக்க அனைவரும் ஒன்றிணைந்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தை தமிழ்நாடு என்ற திட்டத்தை துவங்கி அனைவருக்குமான ஆட்சி தமிழகத்தில் தளபதியார் நடத்தி வருகிறார்கள். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியாரின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
உயிர் காக்கும் உயிர் சிகிச்சைக்கான கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்று ஒரு திட்டத்தை துவங்கி ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமாக நீங்கள் செய்யலாம் என்று ஆணை பிறப்பித்த தலைவர் எங்களுடைய தலைவர் டாக்டர் கலைஞர். எதுவும் ஆக மாட்டான். இங்க புடிச்சான்னா நேரா கோட்டையில முதலமைச்சர். நான் கேட்கிறேன், சர்க்கார் படத்தில் நடிச்ச உங்களுக்கே உள்ள தெல்லுன்னா தமிழ்நாட்டுல ஆறு முறை சர்க்கார் நடத்தி ஏழாவது முறையா சர்க்கார் நடத்த எங்க தலைவர் தளபதிக்கு எவ்வளவு தில்லு இருக்கணும். கில்லி படத்தில் நடிச்ச உனக்கே எவ்வளவு தைரியம்னா எழுபத்தைந்து ஆண்டு காலங்கள் இந்த நாட்டில் கில்லியா அரசு நடத்துற எங்கள் இளம் தலைவருக்கு எவ்வளவு தில்லு இருக்கணும். வாரிசு படத்தில் நடிச்ச உனக்கே எவ்வளவு தில்லு இருக்கணும்னா ஒன்றரை கோடி வாரிசுகளை இந்த இயக்கத்தை தாங்கி கொண்டு நடத்துகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு தலைவனுக்கு எவ்வளவு தில்லு இருக்கணும். குடும்ப அரசியல், குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் சொல்றான். எங்க அப்பா திமுக காரரு, நான் திமுக. அவங்க அப்பா திமுக காரரு, அவங்க திமுக. அவங்க அப்பா திமுக திமுக, நானும் திமுக. திமுக காரன் பொழப்புக்காக திமுக இல்லடா, பிறந்ததுல திமுக ஞாபகம் வச்சு.
திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தணும். முருகன் மாநாடை நீங்க நடத்துங்க. முருகனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வாய்க்கால் வரப்பு சண்டெல்லாம் கிடையாது. அவரு ஒரு கடவுள், அவ்வளவுதான். ஆனா அந்த மாநாட்டில் எங்களுடைய இயக்கத்தினுடைய பெரியார் தொண்டு செய்து பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மனச்சிறப்பை நெஞ்சிலும் மண்டை சுரப்பை உலகு தரும் என்று பாராட்டி போற்றி வந்த பகவன் லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார் என்று சொன்ன தந்தை பெரியாரையும் அனல்வேகும் சிந்தனையால் அறிவுக்கு சூடேற்றி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் இழிவுபடுத்தி ஒரு மாநாடு நடத்தப்படுகிறது. அதுல அந்த எருமை மாடுகள் உட்கார்ந்து உட்கார்ந்து முருகன் மாநாடு திமுக இந்துக்களை இழிவுபடுத்துகின்றான். டே அறிவு கட்ட கூமைகளே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து தமிழ் ஆயிரம் கோடி ரூபாய் கோயில் சொத்துக்களை மீட்டு தமிழ் கடவுளான முருகனுக்கு மாநாடு நடத்துகிற ஒரே கட்சி எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான தலைவருடைய ஆட்சியை இங்கல்ல எங்கடா காட்ட முடியும்? நீ தமிழ்நாடு திகழ வேண்டும். பல அணிகள் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஓரணியில் இணைய வேண்டும் என்று எங்கள் தலைவர் அறைகூவல் விடுக்கிறார் என்று சொன்னால் எதற்காக ஓரணி? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நேர் எதிரியாக இருக்கக்கூடிய அதிமுக அணி ஏற்றுக்கொள்கிறோம். கற்பழிப்பதற்கென்றே கட்சி நடத்துகிற சீமான் ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்கிறோம். நிறைய பேர் சொல்றாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பிஜேபிக்கும் ஆரிய கூட்டம் என்ற பெரிய விஷயம். நடப்பது ஒரு யுத்தம், ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் நடக்கிற யுத்தம். இந்த யுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சி முறியடிக்க வேண்டும் என்று இன்றைக்கல்ல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக முற்படுகிறது. நீதி கட்சி தொடங்கி சுயமரியாதை இயக்கம் தொடங்கி அத்தனை காலத்தையும் முறியடித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை முறியடிக்க வேண்டும் என்று நினைத்த போது முடியவில்லை. அரசியல் ரீதியாக திமுகவை தோற்கடிக்க முடியவில்லை. ஆனால் திமுகவுடைய நலத்திட்டங்கள் மூலம் பெயர் எடுக்கிறது. அந்த பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்கக்கூடிய வரியை, வழங்க வேண்டிய நிவாரணத் தொகையை இதுவரை வரையவில்லை. தலைவர் என்றால் கலைஞர், சின்னம் என்றால் உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூறு தொகுதிகள் வெற்றி என்ற இலக்கோடு.
பிள்ளைங்களுக்கு புதுமை பெண் திட்டம் அரசு பள்ளியில படிச்சு மேல போனாங்கன்னா அவங்களுக்கு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.